ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நிறைய அதிரடியான முடிவுகள், அதிரடியான மாற்றங்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமானது விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த சட்டசபையில் வந்து 2023-24 நிதியாண்டு முடிஞ்சு 2024-25 நிதியாண்டுக்கு வந்து 50,000 மின் இணைப்பு இலவசமாக வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கூறியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய மீட்டர் வந்து அதில் வந்து ப்ளூடூத் தொழில்நுட்பம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த ப்ளூடூத் தொழில்நுட்பம் கொண்டு வர போகிறதுனால என்ன ஆக போகுது அப்படின்னா வந்து நிறைய மின் சிக்கனம் வந்து ஏற்பட போகுது. நுகர்வோருக்கும் வீடுகளை பொறுத்த மட்டும் பயனீட்டை வந்து கணக்கெடுக்கிறதுக்கு வந்து சில தவறுகள் வந்து நடந்துட்டு இருக்கு. மேனுவல் எரர்ஸ் வந்து நிறைய நடக்கும். அவங்க வச்சிருக்க ஹேண்ட்செட் மூலிமா நிறைய நடக்கும். இப்போ வந்து என்னன்னா மீட்டர்ஸில் வந்து ப்ளூடூத்து டிரான்ஸ்மீட்டர் வந்து பொருத்த போகிறாங்க. இந்த ப்ளூடூத் டிரான்ஸ்மீட்டர் பொருத்திட்டாங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து ஆக்சுவலாக ஒரு முன்னோட்ட இதுதான் நடந்துட்டு இருக்கு. இது வந்து நடத்திட்டாங்க அப்படின்னா வந்து இப்போ உங்களுடைய மொபைல் என்னுடைய இதுக்கு பயன்படுத்திட்டாங்கன்னா கம்ப்யூட்டரோட டைரெக்டாக இணைச்சிருவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கும் டைரெக்டாக மெசேஜ் வந்துடும், கம்ப்யூட்டருக்கும் டைரெக்டாக போயிடும். ஸ்மார்ட் மீட்டரையோடைய இன்னொரு வடிவம் தான் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது பண்ணுறதுனால உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலியமாக எவ்வளவு வந்து பணம் கட்டணும், என்ன ஏதுங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். ஸோ இதுவுமே வந்து தமிழ்நாடு சட்டசபையில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ், எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி இது பண்ண போகிறாங்க தெரியல. ஆனால் இப்போதைக்கு ட்ரையலில் தான் இருக்குது இது. ஸோ இதை பற்றின கருத்துக்கள் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்டிருக்கிற இலவச விவசாய மின் இணைப்பு சம்பந்தமான கேள்விகளுக்கு பதில் நான் ஒவ்வொருத்தரும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 100 கேள்விக்கு மேலேயே வந்துருச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். இன்னும் நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ இது வந்து எந்தெந்த ஏரியாலனா தேனி ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும் 4000 இணைப்புகளுக்கு வந்து இதை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதனால் வந்து கணக்கீட்டு நடைமுறையில் கட்டண விகிதங்கள் வந்து துல்லியமாக இருக்கும். அதனால் மின் வாரியத்துக்கும் லாபம், ப்ளஸ் வந்து நுகர்வோருக்கும் லாபம். வந்து எந்த பிரச்சனையும் இதில் வராது அப்படிங்கிறதுனால தான் இது கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு உங்களோட கொஷின்களையும் கேளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே. நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். Thank you.